Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த காலை வேளையிலும் கூட உங்கள் யாவரையும் சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றும் கூட ஆண்டுடைய வார்த்தையை கேட்க இருக்கிறோம். கர்த்தர் வழி நடத்துவாராக. ஹல்லேலூயா. எடுத்து வாசிக்கலாம். நீதிமொழிகளின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி நான்கு மற்றும் முப்பத்தி ஐந்தாவது வசனம். என் வாசற்படியில் நித்தமும் விழித்திருந்து என் கதவு நிலையருகே காத்திருந்து எனக்கு செவி கொடுக்கிற மனுஷன் பாக்கியவான். என்னை கண்டடைகிறவன் ஜீவனை கண்டடைகிறான், கர்த்தரிடத்துல தயவு பெறுகிறான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் வாசற்படியிலே நித்தமும் விழித்திருந்து, ஹல்லேலூயா, ஆண்டவருக்காக விழித்திருந்து ஜெபம் பண்ணி காத்திருந்து அவருக்காக ஏக்கத்தோடு அவர் மேல ஆசையோடு காத்திருக்கிற மனுஷனுக்கு என்ன பாருங்க, எனக்கு செவி கொடுக்கிற மனுஷன் பாக்கியவான். ஹல்லேலூயா, அவன் பாக்கியவான். ஆண்டவருடைய சத்தத்தை நாம் கேட்கணும். காலை நேரத்தில் எழுந்தணும் ஆண்டவருடைய சத்தத்தை கேட்கணும். ஹல்லேலூயா. அப்பொழுது அந்த ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ளலாம். என்னை கண்டடைகிறவன் ஜீவனை கண்டடைகிறான், கர்த்தரிடத்தில் தயவையும் பெறுகிறான். யாருக்கு இந்த தயவு கிடைத்தது? பழைய ஏற்பாட்டில் நாம் பார்க்கும் பொழுது யாக்கோபை குறித்து நாம் பார்க்கலாம். யாக்கோபுக்கு ஆண்டவருடைய கண்களில தயவு கிடைத்ததை நாம் பார்க்கிறோம். ஹல்லேலூயா. யாக்கோபு ஒரு எத்தனாக இருந்தாலும் தன்னுடைய தகப்பனுடைய ஆசீர்வாதத்தை அவர் ஏமாற்றி பெற்றுக்கொண்டாலும் பன்னிரண்டு கோத்திரங்கள் அவனாலே உருவாக்கப்பட்டது என்பதை நாம் பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அந்த இடத்துல யாக்கோபுக்கு தன்னுடைய தகப்பன் கொடுத்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் ஒரு தீர்க்க தரிசனமாக நாம் பார்க்கலாம். நீங்க வீட்டுல நேரம் கிடைக்கும் பொழுது எடுத்து வாசித்து பார்க்கலாம். ஆதியாகம புஸ்தகம் இருபத்தி ஏழாவது அதிகாரம் இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பதுல தன்னுடைய தகப்பனார் கொடுத்த ஆசீர்வாதங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக சொல்லப்பட்டு இருக்கிறது. ஒன்பது விதமான ஆசீர்வாதங்களை இந்த யாக்கோபுக்கு தன்னுடைய தகப்பனார் வழங்கினதை நாம் பார்க்கிறோம். ஏன் யாக்கோபுக்கு மாத்திரம் இந்த ஆசீர்வாதங்கள் கிடைத்தது? ஏன் தன்னுடைய அண்ணனாகிய ஏசாவுக்கு இப்படி விதமான ஆசீர்வாதங்கள் கிடைக்கவில்லை என்ற ஒரு தெளிவை சொல்லி இந்த செய்தியை நான் முடிக்கிறேன். ஹல்லேலூயா. ஏனென்றால் ஆண்டவரால் உரைக்கப்பட்ட வார்த்தைகள் நிறைவேற வேண்டும் என்பதுக்காக இந்த காரியங்கள் நடந்து முடிந்தது. ஹல்லேலூயா. இது தன்னுடைய தாயார் வந்து மறைத்து அவங்க வேஷம் மாறி இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இது தேவனுடைய தீர்மானம். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமா இருக்கிறது. ஆண்டவர் சொல்றாரு, நீங்க எடுத்து வாசிக்கலாம். ஆதியாகம புஸ்தகம் இருபத்தைந்து இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி மூன்று வரைக்கும் ஈசாக்கின் ஜெபம் கேட்கப்பட்டது. மலடியாயிருந்த தன் மனைவிக்காக ஈசாக்கு ஜெபிக்கிறார். ஜெபிக்கிற மாத்திரத்துல பதில் வருகிறது.
ஜெபமும் கேட்கப்படுகிறது. இருபத்தி ஓராவது வசனத்துல நாம் பார்க்கும் பொழுது, மலடியா இருந்த தன் மனைவிக்காக ஈசாக்கு கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்தார். கர்த்தர் அவன் வேண்டுதலை கேட்டருளினார். ஹல்லேலூயா. பாருங்க, தன்னுடைய மனைவிக்கு குழந்தை இல்லை. அதனால ஈசாக்கு கேட்கிறாரு, என்னுடைய மனைவிக்கு எனக்கு ஒரு குழந்தை நீங்க கொடுக்கணும் ஆண்டவரே என்று தன்னுடைய மனைவிக்காக ஈசாக்கு ஜெபித்த மாத்திரத்துல அவன் மனைவி ரெபெக்காள் கர்ப்பம் தரித்தாள். ஜெபம் கேட்கப்படுகிறது. ஹல்லேலூயா. இந்த ரெபெக்காள் கர்ப்பம் தரிக்கிறாள். இருபத்தி ரெண்டாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, அவள் கர்ப்பத்துல, இந்த இடத்துல ரெபெக்காளின் ஜெபத்தை குறித்து நாம் பார்க்கலாம். அவள் கர்ப்பத்துல பிள்ளைகள் ஒன்றோடொன்று மோதி கொண்டிருந்தது. ஹல்லேலூயா. அப்பொழுது அவள் இப்படியானால் எனக்கு எப்படியோ என்று சொல்லி கர்த்தரிடத்தில் விசாரிக்கும்படி போனாள். இப்போ கர்த்தரிடத்துல விசாரிக்கிறதுக்கு யார் போறது? ஹல்லேலூயா, ரெபெக்காள் போறாங்க. இப்ப ரெபெக்காள் ஜெபிக்கிறாங்க. இந்த இடத்துல பார்க்கும்பொழுது ஒரு காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பிள்ளைகள் ஒன்றோடு ஒன்று மோதி கொண்டிருக்கிறதா. இந்த மோதல் எங்க? தாயின் கருவறையிலே இது ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவனுடைய தீர்மானங்கள் நிறைவேறும் வேண்டும் என்றால் ஆண்டவருடைய படைப்பின் ரகசியங்களை நாம் முழுவதுமாக உணர்ந்து கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. இந்த யாக்கோபுக்கு ஏன் இப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதம் என்று பார்க்கும் பொழுது ஆண்டவரிடத்துல ரெபெக்காள் போயிட்டு கேட்கிறா, அவர் ஜெபிக்கிறா. இருபத்தி மூன்றாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அதற்கு கர்த்தர், இரண்டு ஜாதிகள் உன் கர்ப்பத்திலே உண்டாயிருக்கிறது, இரண்டு வித ஜனங்கள் உன் வயிற்றில் இருக்கிறது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ரெண்டு விதமான ஜாதி ஜனங்கள் உன்னுடைய கர்ப்பத்திலிருந்து உருவாக்கப்படுகிறது, ரெண்டு விதமான ஜனக்கூட்டங்கள் உன்னுடைய கர்ப்பத்திலிருந்து வெளிப்பட போகிறது என்ற காரியங்களை ஆண்டவர் சொல்றாரு. அல்லேலூயா. அவர்களில் ஒரு ஜனத்தார் மற்ற ஜனத்தாரை பார்க்கிலும் பலத்திருப்பார். நல்லா நோட்டீஸ் பண்ணுங்க, ஆண்டவருடைய வார்த்தை கிளியரா சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு ஜனத்தார் மற்ற ஜனத்தாரை காட்டிலும் பலத்திருப்பார், மூத்தவன் இளையவனை சேவிப்பான். ஹல்லேலூயா. ஆண்டோடைய வார்த்தை வந்ததா? ஆமென். ஆண்டோடைய வார்த்தை வந்ததா? கிளியரா சொல்றாரு, மூத்தவன் இளையவனை சேவிப்பான். ஹல்லேலூயா. அந்த ஏசா ஒரு நல்ல வேட்டைக்காரனாக இருந்தான். ஹல்லேலூயா. ஆனா இவனுக்குள்ள ஒரு குறை காணப்பட்டது. இவன் ஒரு போஜன பிரியன். ஒரு கால் வைத்து கஞ்சிக்காக தன்னுடைய சேஷ்ட புத்திர பாகத்தையே அவன் இழந்து போயிட்டான். ஹல்லேலூயா. யாக்கோபினத்துல இழந்து போயிட்டு இதெல்லாம் ஒன்றின் பின் ஒன்றாக நிகழ்வுகள் அழகா நடந்து கொண்டு வருகிறது. இதுக்கப்புறம் தான் வந்து யாக்கோபு ஆசீர்வாதங்களை வாங்கி கொண்டான் என்று நாம் பார்க்கிறோம். இந்த சேஷ்ட புத்திர பாகத்தை கால் வைத்து இந்த கஞ்சிக்காக அவன் இழந்து போகிறதை பார்க்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, பசி வந்தா அவனுக்கு எல்லாத்தையும் மறந்து விடுறான். ஏன்னா ஒரு வேட்டைக்காரன், வேட்டையாடி அதை சமைத்து ருசித்து சாப்பிடக்கூடியவன், தன்னுடைய வயிற்றுக்கு தான் போஜனத்தை கொடுக்கிறவன் தவிர ஆண்டவர் மேல அதிக பிரயாசம் கொண்டவன் அவன் கிடையாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தகப்பனுடைய ஆஸ்தியில முதல் பங்கு, சேஷ்ட புத்திரன் பங்குன்னா தகப்பனுடைய ஆஸ்தியில முதல் பங்கு முதலாவது பிறந்தவருக்கு செல்லும். இந்த பாகத்தையே அவன் என்ன பண்ணான்? சிகப்பு கலர் கூழுக்காக அவன் விற்று போட்டதை நாம் பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அவன் போஜன பிரியன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எபிரேயர் பன்னெண்டு பதினாறுல பார்க்கும் பொழுது அவன் சீர்கெட்டவன் என்று சொல்லப்பட்டது. ஒருவனும் வேசிக்கல்லனாகும். ஒருவேளை போஜனத்துக்காக தன் சேஷ்டபுத்திர பாகத்தை விற்று போட்ட ஏசாவை போல சீர்கெட்டவனாகும் இராதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். அவன் தன்னுடைய மாம்சத்தை திருப்திப்படுத்த பார்த்தாங்க. ஹல்லேலூயா. ஆனா ஆண்டவர் ஏற்கனவே முன் குறிச்சிட்டாரு, இவன் ஆவிக்குரியவன், இவன் பெரியவனாக இருந்தாலும் இவன் தன்னுடைய இளையவனை சேவிப்பான் ஆண்டவருடைய வார்த்தை பிரத்யட்சமாக வெளிப்பட்டது. அது எந்தெந்த மனுஷன் மூலமாக நடக்குது பாருங்க. ஹல்லேலூயா. அந்த ரெபேக்காளின் மூலமாக இவங்க ரெண்டு பேரும் ஒட்டி பிறந்த இரட்டை பிறவிகளா இருக்கிறதுனால அழகா ஆள்மாறாட்டம் பண்ணி அந்த இடத்துல தன்னுடைய ஆசீர்வாதத்தை ஏசாவின் கையிலிருந்து இவன் பறித்து கொண்டான் என்று பார்க்கிறோம். தேவனுடைய திட்டம் தீர்மானம் உடைய வாழ்க்கையில் நடைபெற வேண்டும் என்றால் காத்திருங்க. ஹல்லேலூயா. அவனுடைய அவனுடைய கிட்ட இருந்து பதினைந்து ஜாதி ஜனங்கள் பிரிந்தது. ஹல்லேலூயா. பனிரெண்டு கோத்திரங்கள் உருவானது. ரெண்டு ஜாதி ஜனங்கள் பிரிந்ததான். ஹல்லேலூயா. நீங்க காத்திருத்தல் என்ற உன்னத அனுபவத்திலிருந்து வெளியே வர வேண்டாம். நீங்க காத்திருங்க. கர்த்தர் நிச்சயமாக ஒரு பெரிய காரியத்தை செய்ய அவர் போதுமானவராய் இருக்கின்றார். ஹல்லேலூயா. யாக்கோபு ஒரு கூடாரவாசியா இருந்தாலும் கூட அவனை தேடி சென்று ஆண்டவர் ஆசீர்வதித்தார். அந்த ஒன்பது விதமான தன்னுடைய தகப்பனுடைய ஆசீர்வாதங்களை இந்த யாக்கோபு பெற்றான். யாக்கோபுக்காக கர்த்தர் வழக்காடினார். ஹல்லேலூயா. லாபான் இடத்துல ஆண்டவர் கேட்கிறாரு. ஹல்லேலூயா. ஆண்டு அவ்வளோ ஆண்டவர் அந்த யாக்கோபு மேல பிரியம் கொண்டிருந்தார் என்று நாம் பார்க்கிறோம். அதே போல நாமும் கூட ஆண்டவருடைய வார்த்தை நிறைவேண்டும் என்று நிறைவேற வேண்டும் என்று நாம் காத்திருக்கும் பொழுது ஆண்டவர் நிச்சயமாய் நமக்கும் கூட செய்ய போதுமானவராய் இருக்கின்றார். ஜெபிக்கலாம். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல தகப்பனே, அருமையான ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக விசேஷமாய் ஜெபிக்கிறோம். நீங்க பேசின வார்த்தைக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா சோத்திரம் ஆண்டவரே, நாங்கள் ஒரு போஜன பிரியனாக அப்பா சோத்திரம் ஆண்டவரே, அப்பா கூழுக்காக சிரேஷ்டபுத்திர பாகத்தையே விற்று போட்ட அந்த ஏசாவை போல சீர்கெட்டவனாக நாங்கள் வாழக்கூடாது தகப்பனே. சோத்திரம் ஆண்டவரே, உம்முடைய ஆசீர்வாதத்துக்காக உம்முடைய தயவுக்காக ஆண்டவரே ஏங்கி நிற்கிற பிள்ளைகளாக எங்களை மாற்றுங்க. உம்முடைய கிருபைகளை ஆண்டவரே எங்கள் மேல் ஊற்றும்படிக்காக ஜெபிக்கிறோம். இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் வேதத்தின் வெளிச்சத்தில் நடக்கும்படிக்காக நீங்க கிருபை செய்யுங்க ஆண்டவரே. இந்த நாளின் காரியங்களை முழுதுமாக அவர் செய்யும் பொழுது தேவன் அதில் ஒரு ஆசீர்வாதத்தை ஒரு உயர்வை கட்டளையிடுங்க தகப்பனே. கூடவே தங்கியிருந்து ஆசீர்வதிங்க. ஜெயத்தின் நாளாக இருக்கட்டும். ஏற்றுக்கொள்ளுங்க, அங்கீகரிங்க. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.